சூர்யா கார்ஸில் நான் வந்து குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி மட்டும் தான் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்குதுன்னு நான் நம்புறேன் நான், ஓகேங்களா? இப்போ ஒரு பத்து கார் இந்த வீடியோ நான் போட போகிறேன். பத்து காரும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே இருந்தாலும் டோர் ஸ்டெப் டெலிவரி, வீட்டுக்கே வண்டி கொடுக்கப்படும். இதுவும் சிங்கிள் ஓனர்ஷிப் தாங்க, ஒரு கைப்பட வச்சுருக்காங்க. வண்டி பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், செட்டு வந்துடும். ஒரு ஆதார் கார்டு, ஒரு ஃபோட்டோ, ஏதாவது ஒரு கேஒய்சி எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் பேருக்கே அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்து இன்சூரன்ஸ் போட்டு உங்கள் கைக்கு கொடுத்துடலாம். தொண்ணூத்தெட்டாயிரம் மட்டும்தான், வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் மட்டும்தான். இப்போவே கால் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு எயிட் ஹண்ட்ரடை இந்த அளவுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. யாராவது தெளிவான பாடி லைனில் ஐக்கான் தேடிட்டு இருக்கிறீங்க, அதுவும் டீசல் ஐக்கான் தேடிட்டு இருக்கீங்கன்னா இப்போவே கால் பண்ணுங்க. இந்த ஃபோர்ட் ஐக்கான், இந்த தெளிவான ஒரு வெஹிக்கிள், எனக்கு உண்மையாலுமே வண்டி சூப்பராக எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குங்க. Hi friends, welcome to Surya Cars. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோ பார்த்தோம் அப்படின்னா நிறைய லோ பட்ஜெட்டோட இன்னைக்கு சூர்யா கார்ஸில் நம்ம இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சூர்யா கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா நிறைய பேர் இன்னும் கன்ஃபியூஷனில் இருக்கிறீங்க. நிறைய பேர் சென்னை கொளத்தூர் போயிடுறீங்க. சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர். ஸோ நீங்கள் சேலம்ல இருக்கிறவங்க எல்லாருமே மேட்டூர் வழியாக வந்து நீங்கள் நம்ம ஷாப் வந்துடலாம். தர்மபுரியிலேருந்து வர்றவங்களும் நம்ம மேட்டூர் வழியாக வந்துடலாம். ஈரோடு பக்கம் இருந்து வர்றவங்க பவானி வந்து மேட்டூர் வழியாக நம்ம கொளத்தூர் வந்துடலாம். கொளத்தூர் வந்தீங்கன்னா கொளத்தூரை தாண்டி ஒரு கிலோமீட்டர்லேயே தண்டா நாள் ரோடு அப்படிம்பாங்க. ஸோ மைசூர் மாதேஸ்வரன் மலை போகிறவே அந்த ஃபோர் கார்னர் அங்கே பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் பங்க்குக்கு ஆப்போசிட்லேயே ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்தீங்கன்னா நம்ம சூர்யா கார்ஸ் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இந்த நம்ம ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே கார் விற்கணும் வாங்கணும் அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள். எந்த டைம்னாலும் கால் பண்ணுங்கள். நம்ம ஷாப் வீக்லி செவன் டேஸுமே பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டே தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ஹவர்ஸ் எப்போனாலும் நீங்கள் கால் பண்ணலாம், அவைலபிள் தான் இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா காருமே இப்போ ஒரு பத்து கார் இந்த வீடியோவில் நான் போட போகிறேன். பத்து காருமே எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு காரும் பாருங்கள், ஒவ்வொரு காரும் தெளிவாக இருக்கும். ஒவ்வொரு காருமே ஸ்கிப் பண்ணாமல் பத்து காரும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ, எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், இந்த காமெடி பிரதர்ஸ் அனிமல் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து சூர்யா கார்ஸில் அடுத்தடுத்து அப்டேட் வரும். ஸோ ஒவ்வொரு காராக பார்த்துடலாம், வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூர்யா கார்ஸோட ஃபஸ்ட்டு வெஹிக்கிள் டாடா நேனோ. நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த வண்டிங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. வண்டி power steering, power window, A C வந்துடும். சிங்கிள் ஓனர் வண்டி நிறைய பேர் நல்லா தேடிட்டு இருப்பீங்க. பெட்ரோல் வண்டியை பொறுத்த வரைக்கும் மைலேஜ் ஜாஸ்தியாக கொடுக்குற வண்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த டாட்டா நேனோ. டாட்டா நேனோல எல்எக்ஸ் மாடலுங்க. ஒரே ஓனர் இருக்குது. யாராவது டாட்டா நேனோ சிங்கிள் ஓனர்ஷிப்பு, நீங்கள் நல்ல மெயின்டெனன்ஸில் ஒரு வண்டி வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த டாட்டா நேனோ இருக்கும். ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். Power steering, power window, A C வந்துடும். சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். நீங்கள் இந்த நம்பரை பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ ஆப்பில் நீங்கள் போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வண்டி ஓனர்ஷிப்பு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இப்போ இந்த டாட்டா நேனோ நம்ம சூர்யா கார்ஸ் அவைலபிள். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஓனருங்க. இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணுங்க. எஃப்சி எல்லாமே கரண்ட்டு தாங்க. வண்டி ஆஸ் it is condition, பக்கா கண்டிஷனில் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் சிங்கிள் ஓனர்ஷிப்புக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா செவன்ட்டி எயிட் தௌசண்ட் ஒன்லி, எழுபத்தெட்டாயிரம் மட்டுமே. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இப்போவே கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் இருக்கும் பாருங்கள். இப்போவே சூர்யா கார்ஸ் கால் பண்ணுங்கள். இந்த வீ இந்த வண்டியை உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே இருந்தாலும் டோர் ஸ்டெப் டெலிவரி, வீட்டுக்கே வண்டி கொடுக்கப்படும். இப்போவே கால் பண்ணுங்கள். இந்த டாட்டா நேனோ வெறும் எழுபத்தெட்டாயிரம் தான். பிகினர்ஸ் மட்டும் இல்லை, நம்ம பர்சனல் யூஸுக்கு, லாங் யூஸுக்கு எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். நேனோ டுவெண்ட்டி ஃபைவ் மைலேஜ் தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த நேனோ மிஸ் பண்ணாதீங்க. இப்போவே கால் பண்ணுங்கள் சூர்யா கார்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள் ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங். நிறைய பேரோட ஃபேவரட் வெஹிக்கிள். சாண்ட்ரோ ஜிங்கில் எக்ஸ்பி மாடலுங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். இதுவும் சிங்கிள் ஓனர்ஷிப் தாங்க. ஒரு கைப்பட வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், எஃப்சி த்ரீ இயர்ஸ் கரண்ட்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குதுங்க. வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். Power steering, power window, A C வந்துடும் உங்களுக்கு. ஒயிட் பாடியில் ஒரு தெளிவான ஒரு வெஹிக்கிள், பியூர் பெட்ரோல் இன்ஜினுங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பிக்கப் எல்லாம் வேற லெவல் இருக்குது. நான் பர்சனலாக யூஸ் பண்ணி பார்த்தேன், வண்டி சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்ல நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. இன்னும் டூ இயர்ஸ்க்கு அப்படியே நீங்கள் ஓட்டலாம். எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை. வண்டி இந்த புகை தள்ளுறது, ஸ்மோக் வர்றதுக்கு இந்த எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. தெளிவான வண்டி. எனக்கு பட்ஜெட் ஒரு இஷ்யூவே இல்லை. தெளிவான சிங்கிள் ஓனரில் ஒரு சூப்பரான ஒரு வெஹிக்கிள் நான் தேடிட்டு இருக்கேங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சூர்யா கார்ஸில் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்.
ஸோ இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சூர்யா கார்ஸில் one lakh twenty eight thousand only, ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மட்டுமே. இந்த சிங்கிள் ஓனர் சாண்ட்ரோ மிஸ் பண்ணாதீங்க. சிங்கிள் ஓனர், தெளிவான இன்ஜின், நல்லா ஸ்மூத்தாக வேணும். எடுத்து எந்த ஒர்க்கும் நான் பண்ண தேவையில்ல, அப்படியே ஓட்டணும். நீங்கள் சாவி போட்டு அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை. எஃப்சி, இன்சூரன்ஸு, வண்டி ஆயில் சர்வீஸ் பண்ணுறது எதுவுமே பண்ண தேவையில்லை. அப்படியே நீங்கள் சாவி போட்டு ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். சிங்கிள் ஓனர்ஷிப் வண்டிங்க. ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மட்டுமே. Santro Xing pure white body, single owner. இப்போவே கால் பண்ணுங்க சூர்யா கார்ஸுக்கு, வண்டி உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வின்டேஜ் எஸ்டீம் மாருதி சுசுக்கியில் நைன்டி ஃபைவ் மாடல். நிறைய பேர் வந்து எனக்கு ஒரு வின்டேஜ் எஸ்டீம் வேணும்னு கேட்டிருந்தீங்க. அது ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட. ஸோ அந்த மாதிரி ஒரு வெஹிக்கிள் தான். நைன்டி ஃபைவ் மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. எஃப்சி த்ரீ இயர்ஸ் கரண்ட்டில் இருக்குதுங்க. வண்டி பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், செட்டு வந்துடும். வண்டி ஒயிட் கலர் பாடியில் சூப்பராக இருக்குங்க. மெயின் கோயம்புத்தூர் நம்பருங்க, கோயம்புத்தூர் நம்பருங்க, மிஸ் பண்ணாதீங்க. Esteem ninety five model, sorry third ownership இல்லைங்க, ரெண்டு ஓனர்ஷிப்புங்க, ரெண்டே ரெண்டு ஓனர்ஷிப்பு தான். வண்டியோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ மைலேஜ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோலோட கேஸ் உங்களுக்கு கம்மி தான். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. மல்டி ஆப்ஷன் தான், பெட்ரோல் ப்ளஸ் கேஸு, ஓகேங்களா? நைன்டி ஃபைவ் மாடல் வின்டேஜ் எஸ்டீமுங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இதுவுமே ஆல்மோஸ்ட் நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை, எல்லா ஒர்க்கும் பார்த்து தான் வச்சுருக்கு. பியூர் ஒயிட் பாடியில் தெளிவான சூப்பரான வண்டி, கோயம்புத்தூர் வண்டி, ரெண்டே ரெண்டு ஓனருங்க. வண்டி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கு நம்ம சூர்யா காரில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா very simple, seventy eight thousand only, எழுபத்தெட்டாயிரம் மட்டுமே. எழுபத்தெட்டாயிரம் எடுத்துகிட்டு வாங்க நம்ம சூர்யா கார்ஸில் இந்த எஸ்டீம் வீட்டுக்கு கொண்டு போவாங்க. கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது, பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட. மிஸ் பண்ணாதீங்க. மைலேஜ் சூப்பராக இருக்கும். வண்டி குவாலிட்டி வேறு லெவல் குவாலிட்டி. டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டீமோட மார்க்கெட்டு வேறு லெவலுங்க, ஓகேங்களா? அப்போ எல்லாமே லக்ஸுரி வண்டி பார்த்தீங்கன்னா இந்த எஸ்டீம் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு எஸ்டீம் தான் இப்போ நம்ம சூர்யா கார்ஸ் அவைலபிள். மிஸ் பண்ணாதீங்க. வின்டேஜ் எஸ்டீம் கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட எழுபத்தெட்டாயிரம் மட்டுமே. இப்போவே கால் பண்ணுங்க, வண்டி உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள் நம்ம சூர்யா கார்ஸோட ஸ்பெஷல் ஹுண்டாய் அசன்ட் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், தேர்டு ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. ஒரு தெளிவான பாடி லைன். நிறைய பேர் அசன்ட் வந்து எனக்கு டென்ட்டு ஸ்க்ராட்ச் இல்லாமல் ஒரு தெளிவான வெஹிக்கிள் வேணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டர் சாய்ஸாக நம்ம சூர்யா கார்ஸ் இந்த அசன்ட் இருக்கும். டயர் பாயிண்ட் நாலுமே சூப்பராக இருக்குது. Power steering, power window, A C set எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? பெட்ரோல் இன்ஜின் பிக்கப் வேறு லெவலில் இருக்கும். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி ஒரு ஆதார் கார்டு, ஒரு ஃபோட்டோ, ஏதாவது ஒரு கேஒய்சி எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி உங்கள் பேருக்கே அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்து இன்சூரன்ஸ் போட்டு உங்கள் கைக்கு கொடுத்துடலாம். ஸோ இது கோட் பண்ணுற ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுக்கு நான் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே. தெளிவான வண்டி தேடிட்டு அசன்ட் தேடிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அசன்ட் நம்ம சூர்யா கார்ஸில் ஒரு பெஸ்ட் சைஸாக இருக்கும். இப்போ அவைலபிள் நம்ம சூர்யா கார்ஸில். இப்போவே கால் பண்ணுங்க, அந்த நம்பர் கால் பண்ணுங்க, அசன்ட்டை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே, ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, ஒன் இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. மிஸ் பண்ணாதீங்க, இப்போவே கால் பண்ணுங்க, இந்த அசன்ட் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள் மாருதி சுசுக்கியில் ஒரு வின்டேஜ் வேகனார், பழைய வேகனாருங்க. மைலேஜ் சூப்பராக இருக்கும், இருபது மைலேஜ் வரைக்கும் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஒரு ப்ளூ கலர் பாடி லைன், ரெண்டாயிரம் மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. டயர் பாயிண்ட்லாம் நீங்கள் எந்த சேஞ்ச் பண்ண தேவையில்லை, ஒரு ரெண்டு ஹாஃப் இயர் தாராளமாக யூஸ் பண்ணலாம். பியூர் பெட்ரோல் இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும். ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க. யாராவது லோ பட்ஜெட்டில் பிஃபோர் ஒன் லேக்கில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வேகனார் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ வின்டேஜ் வேகனார் மிஸ் பண்ணாதீங்க, ரெண்டாயிரம் மாடல். ஸோ இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சூர்யா கார்ஸில் எழுபத்தி எட்டாயிரம் மட்டுமே, just seventy eight thousand only. So before one லேக்கில் எனக்கு ஒரு ஓட்டி பழக வீட்டு யூஸுக்கு பர்சனல் யூஸுக்கு வேணும் அப்படின்னு நிறையா பேர் வந்து எயிட் ஹண்ட்ரடு ஜென் அந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதை விட ஒரு பெட்டரான வெஹிக்கிள் இந்த வேகனர், மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரம் மாடல் தான், just seventy eight thousand only. இதுலேருந்து நெகோஷியேட் பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம். நேராக நம்ம சூர்யா கார்ஸ் வாங்க, வண்டியை ஒன்ஸ் டிரைவ் பண்ணி பார்த்துட்டு மனசுக்கு பிடிச்சி தாராளமாக எடுத்துகிட்டு போங்க. எழுபத்தெட்டாயிரம் மட்டுமே, ஃபிக்ஸர் கிடையாது. நம்ம சூர்யா கார்ஸில் எந்த வெஹிக்கிளுமே ஃபிக்ஸர் கிடையாது. தரத்துக்கு ஏற்ற மாதிரி மட்டும்தான் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ எதுவாக இருந்தாலும் நேராக கிளம்பி வாங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு ஒன்றுக்கு நாலு தடவை நீங்கள் மெக்கானிக் வச்சு செக் பண்ணி பார்த்து கூட சந்தோஷமாக எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா? எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ எந்த வெஹிக்கிள் மிஸ் பண்ணாதீங்க. இந்த WagonR seventy eight thousand only, அதுலேருந்து நெகோஷியேட் பண்ணி தரேன், தாராளமாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க வண்டி உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள் ஒரு நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கில் நிறைய பேர் வந்து சடன் பிக்கப்பில் ஒரு சூப்பரான வெஹிக்கிள் வேணும் தேடிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் தான் இந்த ஃபோர்ட் ஐகான். ரெண்டாயிரத்தி நாலு மாடல், அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நாலு டயருமே சூப்பராக இருக்குது. Power steering, power window, A C எல்லாமே வந்துடும். நிறைய பேர் வந்து எனக்கு வந்து சடன் பிக்கப்பில் எனக்கு ஒரு ஹெவி இன்ஜினில் ஒரு வெஹிக்கிள் வேணும் தேடிட்டு இருப்பீங்க. அவங்களுக்காக தான் ஒரு பெட்டர் ஆப்ஷன் தான் இந்த ஃபோர்ட் ஐகான். இதோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்டி பெட்ரோல் மட்டும் இல்லைங்க, வண்டி பாருங்க கேஸ் டேங்க் கூட இருக்கு. ஸோ கேஸ் ஃபிட்டிங்கோடு இருக்கு. ஸோ பெட்ரோலையும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டூயல் ஃபியூல் ஃபுல் பர்பஸுங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த ஃபோர்ட் ஐகானுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்குற ப்ரைஸ் தான், பிஃபோர் ஒன் லேக் தான். Just ninety eight thousand only. நம்பர்லாம் பாருங்கள், ஃபேன்சி நம்பர். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஃபோர்ட் ஐகான் ரெண்டாயிரத்தி நாலு மாடல், எஃப்சி அஞ்சு வருஷம் கரண்ட்டில் இருக்குங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குதுங்க, power steering, power window, A C வெஹிக்கிளுங்க. Miss பண்ணாதீங்க. ரேட்டு ஜஸ்ட்டு தொண்ணூத்தெட்டாயிரம் மட்டும்தான், வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் மட்டும்தான். இப்போவே கால் பண்ணுங்க. இந்த ஃபோர்ட் ஐக்கானை உங்கள் வீட்டுக்கு எடுத்துருப்பாங்க. இப்போவே சூர்யா கார்ஸ் கால் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள் மாருதி சுசுகி எயிட் ஹண்ட்ரட். எனக்கு தெரிஞ்சு எயிட் ஹண்ட்ரடை இந்த அளவுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. ஸோ வண்டிக்காரரு வண்டி அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணி வச்சிருக்காருங்க.
ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டி சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? நாலு டயருமே பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டி எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க, பியூர் பெட்ரோல். வண்டி ஃபுல்லாக பாருங்க, எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டென்ட்டு ஸ்க்ராட்சுங்கிறது இருக்கவே இருக்காது. தெளிவான பாடி லைன், இந்த நம்பர் பிளேட்டாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் எந்த இடத்துலையும் வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் கூட இருக்காது. அந்த அளவுக்கு வண்டி சூப்பராக இருக்குங்க. எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? எம்பிஎஃப்ஐ செட்டு இருக்குங்க, ஏசி வெஹிக்கிள் தான். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டி சூப்பரான கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி கரண்ட்டில் தான் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் தான் முடிஞ்சு போயிருக்குங்க. அது கஸ்டமர்கிட்ட பேசி பண்ணிக்கலாங்க. மற்றபடி வண்டியில் எந்த ஒரு ஒர்க்கும் இல்லை. ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. அப்படியே நீங்கள் சாவி போட்டு எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் மிஸ் பண்ணாதீங்க. ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்க அப்படிங்கிற வேலையே கிடையாது. ஆல்ட்ரு பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு நிமிஷம் பின்னாடி வாங்க. இந்த சைலன்சர் கூட பாருங்க, இந்த மஃப்ளர் சைலன்சர் சொல்லுவாங்க, அவ்வளோ பெரிய சைலன்சர் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் லாங்கெல்லாம் போகணும் அப்படின்னா வண்டி சூப்பராக இருக்கும். எனக்கு எயிட் ஹண்ட்ரட் ஒன்று தெளிவான பாடி லைன் எடுத்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஆல்ட்ரு பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா? நீங்கள் ஆல்ட்ரே பண்ண தேவையில்லை. வண்டி ஆல்ரெடி ஆல்ட்ரு பண்ணி வச்சு நீட்டாக சூப்பராக லைட் செட்டிங்கெல்லாம் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு நீங்கள் பர்சனலாக வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள். நான் இந்த வண்டி நைட் டைமில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஃபோட்டோஸ் வீடியோலாம் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். வண்டி பகலில் விட நைட்டில் லைட் செட்டிங்கெல்லாம் லைட் செட்டிங்கோட வண்டி சூப்பராக இருக்கும். ஸோ நான் சொல்லிகிட்டு இருந்தால் உங்களுக்கு வந்து புரியாது. ஒன்ஸ் நம்ம சூர்யா கார் விசிட் பண்ணி இந்த எயிட் ஹண்ட்ரடை நீங்கள் பர்சனலாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஓட்டி பார்த்துட்டு நீங்களே எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்களேன். வண்டி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஏகப்பட்ட செலவு பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? வேறு லெவல் காருங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுக்கு நம்ம சூர்யா காரில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா one lakh twenty eight thousand only, ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மட்டுமே. எனக்கு பட்ஜெட் ஒரு விஷயம் இல்லவே இல்லைங்க. எனக்கு சூப்பரான ஒரு எயிட் ஹண்ட்ரட் வேணும், எம்பிஎஃப்ஐ இன்ஜின் வேணும் அப்படிங்கிறவங்க இப்போவே கால் பண்ணுங்க. ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபா எடுத்து கொண்டு வந்துட்டு இந்த வண்டியை உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. இந்த வண்டி இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள், மிஸ் பண்ணாதீங்க, இப்போவே கால் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு ஐகான். அப்போ ஒரு ஐகான் நம்ம பெட்ரோல் பார்த்தோம், இந்த ஐகான் டீசல்.
ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். வண்டி full option vehicle, power steering, power window, A C, alloy wheel வந்துடும். டீசல் வெஹிக்கிளுங்க, நல்ல மைலேஜ் எதிர்பார்க்கலாம் நீங்கள். ஓகேங்களா? ஸோ அந்த பாய்லரில் ஸ்பாய்லர்லாம் வச்சு வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. யாராவது தெளிவான பாடி லைனில் ஐக்கான் தேடிட்டு இருக்கிறீங்க, அதுவும் டீசல் ஐக்கான் தேடிட்டு இருக்கீங்கன்னா இப்போவே கால் பண்ணுங்க. இந்த ஃபோர்ட் ஐக்கான் மிஸ் பண்ணாதீங்க. வண்டி வேறு லெவலில் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், இந்த சீட் கவர்லாம் வந்து இப்போ தான் புதுசு போட்டிருக்காங்க. வண்டி நீட்டாக ஜெனுவனாக இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். உங்களுக்கு ஏசி வந்துடும், செட்டு வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். வண்டி இன்க்ளூடிங் அலாய் வீலோட வந்துடும் வண்டி உங்களுக்கு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. Ford Ikon diesel vehicle, mileage வேறு லெவலில் இருக்கும். ஸோ பாடி லைன் எங்கேயுமே இங்கே ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. எடுத்து ரீஒர்க் பண்ணும் அப்படின்ட்டுலாம் எதுவுமே இருக்காதுங்க. வண்டி நீட்டாக இருக்கும். ஒரு ஜெனூனான ஒரு வெஹிக்கிள் ஐக்கானில் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே நம்ம சூர்யா கார்ஸ்க்கு வாங்க, கால் பண்ணுங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் இந்த ஐக்கானுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் நான் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே ப்ரைஸ் தான், நைன்ட்டி எயிட். நைன்ட்டி எயிட்டுக்கு இந்த ஐக்கானும் கொடுத்துருவேன், அந்த ஐக்கானும் கொடுத்துருவேன். பிஃபோர் ஒன் லேக்கில் நல்ல ஒரு கண்டிஷனில் வெஹிக்கிள் தேடிட்டு இருக்கிறாங்க. இப்போவே எனக்கு கால் பண்ணுங்கள், சூர்யா கார்ஸ்க்கு வாங்க. இந்த Icon just ninety eight thousand தான். டீசல் ஐக்கான் மிஸ் பண்ணாதீங்க, இப்போவே கால் பண்ணுங்கள். இந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா கார்லையுமே பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் நோட் பண்ணி நீங்கள் ஆர்டிஓவில் ஆப்பில் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக், உங்களுக்கு தெரிஞ்ச இதில் ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிற எல்லார்கிட்டையுமே வந்து கன்சிடர் பண்ணிவிட்டு அப்புறம் எனக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? பர்சனலாக நிறையா வெஹிக்கிள் நான் வந்து வீடியோவில் சொன்னாலும் வந்து நிறைய பேர் வியூ பார்க்க முடியல அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள். எல்லா வெஹிக்கிளுமே உங்களுக்கு பர்சனலாக உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன். ஓகேங்களா? இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லா ஃபோட்டோஸும் போடுறேன். கன்சிடர் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ஷாப்புக்கு வாங்க. எல்லா பக்கம் நீங்கள் முடிவு பண்ணிட்டு அப்புறம் வாங்க. ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் ப்ரைஸ் எல்லாம் போட்டிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஐக்கான் வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் மட்டுமே இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். டீசல் கார் மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள் ஹுண்டாய் சாண்ட்ரோ. இப்போ தான் வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஒன்று பார்த்தோம். நல்லா அந்த ஆல்ட்ரெல்லாம் பண்ணி டெக்கரேஷன்லாம் பண்ணி நீட்டாக தெளிவான ஒரு வெஹிக்கிள் ஒன்று பார்த்தோம். அதே கஸ்டமரோட வெஹிக்கிள் தான் இந்த வெஹிக்கிளும். ஹுண்டாய் சாண்ட்ரோ, நாலு டயருமே சூப்பரான கண்டிஷன். வண்டி பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், செட்டு வந்துடும். இந்த ஸ்டிக்கரிங் எல்லாம் பண்ணி நீட்டாக தெளிவாக சூப்பராக வச்சுருக்காருங்க. சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி நாலு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் இருக்குங்க. எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை. இதுவுமே வந்து இன்டீரியர் கொஞ்சம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த ஒர்க்குமே பண்ண தேவையில்லை. இன்டீரியர் பாருங்கள்.
So A C, power steering, power window எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. எந்த ஒர்க்குமே நீங்கள் பண்ண தேவையில்லை. ஸோ ரியர் பாருங்கள், ஒரு அஞ்சு பேர் தாராளமாக போகலாம். வண்டி உங்களுக்கு ஆயில் அடிக்கிறது, புகை தள்ளுறது, ஸ்டார்டிங் ட்ரபிள் எதுவுமே இருக்காது. கிளியராக இருக்கும். நீங்கள் மெக்கானிக் வச்சு செக் பண்ணி தாராளமாக எடுத்துகிட்டு போங்க. ஒரு தெளிவான கண்டிஷனில் ஒரு சாண்ட்ரோ பார்க்குறீங்க. இந்த ப்ரீவியஸ் ஒரு வெஹிக்கிள் ஒன்று போட்டிருந்தேன் சாண்ட்ரோ, அது ஒயிட் பாடி. இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் இந்த சில்வரும் ப்ளூவும் மிக்ஸ் பண்ண கலருங்க. கலரே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்து எந்த ஒரு ரீஒர்க்கும் பண்ண தேவையில்லை. சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி நாலு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டுங்க. எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை. டயர் பாயிண்ட் எல்லாமே சூப்பர். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். Power steering, power window, A C வந்துடும். ஸோ நீங்கள் எடுத்து எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை. ஆல்ட்ரு பண்ணுங்கிற அவசியமும் தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு வண்டி சூப்பராக ஜெனுவனாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த சாண்ட்ரோக்கு ரெண்டாயிரத்தி நாலு மாடல், இந்த தெளிவான ஒரு வெஹிக்கிள். எனக்கு உண்மையாலுமே வண்டி சூப்பராக எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ரெண்டாயிரத்தி நாலு மாடல். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா சூர்யா கார்ஸில் one lakh twenty eight thousand only. So ஒரு ஒன்று ஒன்றைக்குள்ளே ஒரு தெளிவான சாண்ட்ரோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பெட்டர் ஆப்ஷனாக நம்ம சூர்யா கார்ஸில் இந்த சாண்ட்ரோ இருக்கும். இப்போவே கால் பண்ணுங்க. ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மட்டுமே. நம்ம சூர்யா கார்ஸில் எல்லா காருமே டோர் ஸ்டெப் டெலிவரி தான். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இப்போவே கால் பண்ணுங்க. நேராக ஷாப் வாங்க. இந்த வெஹிக்கிளை ரன் பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள் டாடா விஸ்டா. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்த வண்டி தாங்க. குவாட்ராஜெட் இன்ஜின் இருந்தால் சொல்லுங்க, குவாட்ராஜெட் இன்ஜின் இருந்தால் சொல்லுங்க. நிறைய பேர் கால் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வெஹிக்கிள் தான் டாடா விஸ்டா. தெளிவான பாடி லைன். வண்டியில நீங்க எங்கேயுமே டென்ட்டு ஸ்கிராச் கண்டுபிடிக்க முடியாது. முன்னாடி மட்டும் பம்பரில் ஒரு சின்ன ஸ்கிராச் இருக்கும். ஸோ பாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். உள்ள ரஸ்ட்டு எதுவுமே இருக்காது. மெயின் கோயம்புத்தூர் நம்பருங்க. ரெண்டே ரெண்டு ஓனர்ஷிப்பு தாங்க. ஃபர்ஸ்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், ரெண்டாவது ஓனர் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் தாங்க. இன்சூரன்ஸ் மட்டும் வண்டிக்கு முடிஞ்சு போச்சுங்க. எஃப்சி கரண்ட்ல இருக்குது. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர் தாராளமாக யூஸ் பண்ணலாம். வண்டி இன்டீரியர் வந்து பாருங்க. வண்டி பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும். ஸோ வண்டி எடுத்த புதுசில் என்னமோ வண்டி அப்படியே இருக்குது. வண்டி தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஓகேங்களா? மீட்ரு கூட பார்த்துக்குங்க. நீங்கள் ஒரு மெக்கானிக் வச்சு செக் பண்ணி வண்டி தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
டுவெண்ட்டி ப்ளஸ் மைலேஜ் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த விஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா twenty plus mileage diesel vehicle தான், தாராளமாக எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் கோயம்புத்தூர் வெஹிக்கிள் தான் சொல்லுங்கன்னு கால் பண்ணிட்டே இருந்தீங்க. நீங்கள் எதிர்பார்த்த அதே கோயம்புத்தூர் வெஹிக்கிள் தான். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாம் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வீடியோவில் கிளியராக அந்த வண்டி தெரியலனாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க. வாட்ஸ்அப்பில் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். வண்டி வேறு லெவலில் இருக்கும். பெட்ரோல் இன்ஜின் எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த டீசல் வண்டி ஸ்மூத்தாக இருக்கும். தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இன்னும் தாராளமாக ஒரு பத்து வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாம் இந்த வெஹிக்கிள். குவாட்ராஜெட் இன்ஜின் வெஹிக்கிள் அந்த அளவுக்கு கிளியராக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர்ஷிப் தாங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெளிவான பாடி லைன் தான். ஸோ இதுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா one lakh ninety eight thousand only. Two லேக்ஸ்க்குள்ளே எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உண்டான வெஹிக்கிள் தான் இந்த வெஹிக்கிள். வண்டி நான் நான் என்ன சொன்னனோ அப்படியே இந்த வெஹிக்கிள் இருக்கும். இந்த டாடா விஸ்டா வாங்க, எங்கேயுமே ஒரு சின்ன டென்ட் ஸ்க்ராட்ச் உள்ள வெளியே நீங்கள் பார்க்கவே முடியாது. இந்த பம்பரில் மட்டும்தான் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் இருக்கும். இது மட்டும்தான் அது ஒரு மைனர் பாயிண்ட் இந்த விஸ்டாவிலேயே. அது பம்பரில் தான், அதை நான் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. மற்றெல்லாம் வண்டியில் எங்கேயுமே எதுவுமே இருக்காது. இப்போவே கிளம்பி வாங்க, சூர்யா கார்ஸ் வாங்க. இந்த விஸ்டாவை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து கண்டிப்பாக நூறு பர்சன்ட் உங்கள் மனசுக்கு பிடிக்கும் இந்த விஸ்டா. குவாட்ராஜெட் இன்ஜின் ரெண்டாயிரத்தி பத்து கோயம்புத்தூர் நம்பர் ஒன்று தொண்ணூத்தெட்டுக்கு நான் கொடுத்துட்றேன். எடுத்துகிட்டு போங்க, இப்போவே கால் பண்ணுங்கள். இதுவுமே எந்த ஒர்க்குமே நீங்கள் பண்ண தேவையில்லை, ஓகேங்களா? அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். ஒன்று தொண்ணூத்தெட்டுக்கு இப்போவே கால் பண்ணுங்கள், சூர்யா கார்ஸ்க்கு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூர்யா கார்ஸில் நிறையா கார்ஸ் பார்த்துருப்பீங்க. ஒரு பத்து கார் இந்த வீடியோலாம் போட்டிருக்கேன். பத்து காருமே ஒவ்வொன்றும் யூனிக்காக செலக்டிவான கார்ஸ் தான் போட்டிருக்கேன். எல்லா காருமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். எல்லா வண்டி வெஹிக்கிளும் பார்த்தீங்க, ரேட் பார்த்தீங்க அப்படின்னா என்னைக்குமே சூர்யா கார்ஸில் நான் வந்து குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி மட்டும் தான் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவேன். உங்களுக்கு நல்லாவே தெரியும். ப்ரீவியஸ் வீடியோவில் நிறைய பேர் வந்து லீனியா வந்து நான் வந்து ரேட்டு ஜாஸ்தியாக போட்டு நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட் ஒரு கஸ்டமர் போட்டிருந்தாங்க விலை அதிகம் அப்படின்ட்டு சூர்யா கார்ஸில். நான் அவருக்கு பர்சனலாக கால் பண்ணேன், சார் ஒரு வாட்டி வாங்க, வந்து சூர்யா கார்ஸில் வந்து அந்த வெஹிக்கிளை பாருங்க அப்படின்னு. அவரும் கிளம்பி வந்து அந்த லீனியா ஒன்ஸ் டெஸ்ட் ட்ரைவ் தான் பண்ணி பார்த்தாருங்க. நான் சொன்ன ரேட்லேருந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் நெகோஷியேட் பண்ணி தாராளமாக அந்த வண்டி எடுத்துகிட்டு போனாருங்க. அவருக்கு மனசு நிறைவு எடுத்துகிட்டு போனார். ஸோ நீங்கள் கமெண்டில் என்ன தான் விலை அதிகம்னு போட்டாலுமே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் தாராளமாக சூர்யா கார்ஸுக்கு வாங்க, வந்து எல்லா வெஹிக்கிளும் செக் பண்ணி பாருங்கள், எல்லா வெஹிக்கிளும் ஓட்டி பாருங்கள். பர்சனலாக மெக்கானிக் வச்சு இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பிடிச்சிருந்தா வண்டி எடுத்துகிட்டு போவாங்க. யாரையுமே எந்த கம்பலும் பண்ணுறதில்ல, ஓகேங்களா? அதே மாதிரி நான் வீடியோவில் ஒரு வண்டி போட்டுட்டு இங்கே வரும்போது அந்த வண்டி இல்லை அப்படிங்கிற பழக்கமே கிடையாதுங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் வேறு வண்டி எடுங்க அப்படின்ட்டுலாம் கிடையாதுங்க. இந்த வீடியோ இன்னைக்கு பார்க்குறீங்களா, இப்போவே கால் பண்ணுங்க. அந்த வெஹிக்கிள் இருந்துச்சுன்னு சொன்னால் தாராளமாக கிளம்பி வாங்க, வந்து எடுத்துகிட்டு போங்க.
இல்லை அந்த வண்டி இருக்குது வாங்க வேறு வண்டி எடுத்துக்கங்க அப்படிங்கிற பழக்கமே சூர்யா கார்ஸில் கிடையாது. நான் என்ன வெஹிக்கிள் போட்டிருக்கேனோ அது எப்பயுமே அவைலபிள் இருக்கும். எனக்கு கால் பண்ணுங்கள். வெஹிக்கிள் சோல்டாக நான் சோல்டு நானே இப்போ நானே உங்களுக்கு கால் பண்ணி சொல்லுவேன். ஸோ எல்லா வெஹிக்கிள்ஸுமே நான் போடுற எல்லா வெஹிக்கிள்ஸுமே அந்த ஆர்டிஓ நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. நோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் பர்சனலாக ஆர்டிஓ ஆர்டிஓ ஆப்பில் போட்டு செக் பண்ணி எல்லாமே செக் பண்ணிவிட்டு இதில் ஸ்பெஷலிஸ்ட் யாரோ அவங்கக்கிட்ட எல்லாமே கன்சிடர் பண்ணிவிட்டு எல்லா பக்கம் ரேட் நீங்கள் இது பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சூர்யா கார்ஸ் வாங்க. ரேட்டு எல்லாமே தரத்துக்கு ஏற்ற மாதிரி மட்டும்தான் போட்டிருப்பேன், ஓகேங்களா? அதனால் மட்டும்தான் உங்களை நம்பி நான் இருக்கேன். என்னை நம்பி நீங்கள் வந்து இப்போ வரைக்கும் என்கிட்ட கார் பை பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்குதுன்னு நான் நம்புறேன் நான், ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. மறக்காமல் இந்த காமெடி பிரதர்ஸ் அண்ட் அனிமல் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சூர்யா கார்ஸில் அடுத்தடுத்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்சமான கார்கள் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்தித்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி கார்ஸ் கொண்டு வருவேன். அதோடு உங்கள் நண்பன் சூர்யா.